கவனி எல்லாரும் கவனி. இப்போ போர்டில் வந்து கூட்டல் கணக்கு எழுதி போட்டிருக்கிறேன்னா ஒரு 3 பேர் வந்து இந்த கணக்கை போடணும். யார் வரீங்க வா. கவனி எல்லாரும், அவங்க கணக்கு போட்டுட்ருக்குறாங்க. 3 பேருமே போட்டாங்க. கிளாப் பண்ணுங்க. கண்ணே கவனிங்க, இதனுடைய விடை ஆன்சர் எல்லாம் எப்படி வருது? எல்லா விடை எல்லா ஆன்சருமே 784ன்னு வருது. ஏன் அப்படி வருது? வெரி குட், எந்திரிச்சு சொல்லு கண்ணே. அபிதா.
இந்தாண்ட இருக்கிற நம்பர் எல்லாம் குறையுது, அந்தாண்ட இருக்கிற நம்பர்லாம் ஏறிக்கிட்டே இருக்கு.
வெரி குட், கை தட்டுங்க எல்லாரும். இவ என்ன சொன்னா? அபிதா சொன்னது உங்களுக்கு புரியுதா? இந்த பக்கம் இருக்கிற நம்பர்ஸ் 700, அடுத்து என்ன இருக்குது? 699, 698. எண்கள் வந்து குறைந்து கொண்டே வருகிறது. எத்தனை நம்பர் குறையுது? எத்தனை நம்பர்? பார்த்து காப்பி அடிக்கிறீங்களா எல்லாரும்? அவங்க அவங்க தான் கணக்கு போடணும். போர்டில் 3 பேர் போட்டாங்கன்னா அதை பார்த்து அப்படியே நம்ம என்ன பண்ணக்கூடாது? காப்பி அடிக்கக்கூடாது. நீங்களாக கணக்கு போடணும், புரியுதா? போர்டில் வந்து சீக்கிரமாக போடுறவங்க ஒரு 3 பேர் போட்டாங்க. அவங்களுக்கு முதல்ல எல்லோரும் கை தட்டினீங்களா? அதில் ஃபஸ்ட்டு போட்டவங்க யார்? செகண்டு, தேர்டு தன்யாஸ்ரீ வந்து போட்டால் வெரி குட். ஆனால் 3 பேருமே கரெக்டாக போட்டாங்க, சரியா? இப்போ இதில் ஏன் வந்து ஆன்சர் எல்லாம் ஒரே மாதிரி இருக்குதுன்னு சொன்னதுக்கு அபிதா கரெக்டான ரீசனை சொன்னான். அதனால் அவளுக்கு எல்லாரும் கைத்தட்டுங்க. வெரி குட். கண்ணே நல்லா கவனிங்க. முதல் எண்ணில் ஒரு எண் குறைக்கப்படுகிறது. அடுத்து இருக்கிற இந்த முதல் எண்ணில் ஒரு எண் என்ன பண்ணப்படுகிறது? கூட்டப்படுகிறது. 2 நம்பர்ஸ் இருக்குதா கண்ணே? ஃபஸ்ட்டு இருக்கிற நம்பரில் ஒரு எண்ணை வந்து குறைச்சி போட்டுக்கிறாங்க. ரெண்டாவது இருக்கிற நம்பரில் ஒரு எண்ணை என்ன பண்ணியிருக்கிறாங்க? கூட்டி போட்டிருக்கிறாங்க. 84னா 85, இது 700னா குறைச்சி 699. புரியுதா எல்லாத்துக்கும்? இந்த மாதிரி எல்லா கணக்குகளையும் அப்படியே தான். இது 84, 85, 86, 87, 88, 89, 90, 91, 92. புரியுதா எல்லாத்துக்கும்? ஏன் வந்து ஆன்சர் ஒரே மாதிரி வருதுன்னு, ஏன் வருதுன்னு புரியுதா எல்லாத்துக்கும்? என்ன இன்னொரு தடவை சொல்லுங்க பார்க்கலாம். ஏன் வந்து ஆன்சர் வந்து எல்லா கணக்குகளுக்கும் ஒரே மாதிரியாக வருது?
முதல் எண்ணில் ஒரு எண்ணை குறைத்தும் இரண்டாம் எண்ணில் ஒரு எண்ணை கூட்டியும் போட்டிருக்கிறாங்க. அதனால தான் எல்லா ஆன்சரும் எப்படி இருக்கு? ஒரே மாதிரி இருக்கு. கிளாப் பண்ணிக்கலாமா? Very good. நிறைய பேர் கண்டுபிடிச்சிட்டிங்க. ஆனால் ஃபஸ்ட்டு சொன்னது அபிதா. கிளாப் பண்ணுங்க. புரியுதா? புரியுதா கண்ணா? அடுத்த கணக்குக்கு போகலாமா? சூப்பர்.